இப்போ இம்ரான்கான் அவர்கள் சிறையில் இருக்கிறார் ரொம்ப வருடமாக. இப்போ கூட சமீபத்தில் அவர் இருக்காரா இல்லையானே ஒரு சந்தேகம் வந்து சர்ச்சை வந்தது.
ஆமா. ஆமா, ஆமா.
அவருடைய சகோதரி போய் பார்த்துட்டு இருக்காரான்னு ரொம்ப பலவீனமா இருக்கு, சித்திரவதை பண்ண மன ரீதியாகவும்
ஆ சிறையில அடைக்கப்பட்டிருக்கிறதாவும், சிறையில பார்க்க கூட அலோவ் பண்ணல, எங்க இருக்கிறாருன்னு சரியா தெரியல, தலைமறைவு, அது போல செய்திகள் வந்துட்டு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு.
அதாங்க உடல் நலம் மட்டுமல்லாமல் மனநலமும் கொண்டு இருக்கிற அளவுக்கு அவர் ஒரு தனிமை சிறையில் வைத்து கிட்டத்தட்ட அவருக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஒரு
என்ன? ம். ஆமா, ரொம்பவே கொடுமைப்படுத்தப்படுறதா கூட கடந்த வாரங்கள்ல கூட செய்தி வெளியானது.
அப்படி அப்படி வந்தது வந்தது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் மீது வழக்கம் போல வந்து அரசியல்ல வந்து எப்பவுமே இவங்க அவங்க பேர்ல ஊழல் குற்றம், அவங்க இவங்க பேர்ல ஊழல் குற்றம் இதெல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
ஆனா அவர் அவர் ஏன் வந்து குறிப்பா வந்து பண்ணாங்கன்னா, அவர் வந்து முன்னால வந்து கிரிக்கெட்டரா இருந்தவர், கிரிக்கெட் வீரர், பாகிஸ்தானிய ஃபாஸ்ட் பவுலர்.
ம். ம்.
இந்தியாவுடைய கிரிக்கெட் வீரர்கள் சச்சின் போன்றவர்களுடன் அவருக்கு வந்து நெருக்கமான ஒரு நட்பு இருந்தது. அதாவது இப்ப இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைகளை மீறிய ஒரு நட்பு.
ஆ.
அப்போ அவர் வந்து பிடிஐன்னு ஒரு கட்சி வச்சிருந்தாரு. அதுல வந்து அவர் வந்து கொஞ்ச நாள் பிரதமராக இருந்தார், இது இருந்தார் இம்ரான் கான்.
இம்ரான் கான்.
அப்போ அவர் என்ன சொன்னார்னா, ஏங்க நம்ம சும்மா இந்தியாவோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோம், இந்த சண்டைக்காக தான் வந்து பாதி நம்மளுடைய வளங்களும் நம்மளுடைய பணங்களும் வந்து செலவாகிறது வந்து இந்த இராணுவத்துக்காகவும் தற்காப்புக்காகவும் சண்டை போடுறதுக்காகவும்.
ஆ. ம், ம்.
இதுக்காக போய் அமெரிக்காவில் போய் நம்ம போய் கெஞ்சிக்கிட்டு அவங்ககிட்ட போய் பிச்சை எடுத்து ஆயுதம் வாங்கி அவன் சொல்றதை கேட்டுக்கிட்டு இப்படி இருக்கிறத விட இந்தியாவோட நம்ம ஓரளவுக்கு இணக்கமா போயிட்டோம்னா நம்ம இராணுவத்துக்கோ பாதுகாப்புக்கோ இவ்வளவு தொந்தரவு இல்லை, செலவு பண்ண வேணாம், நம்மளுடைய வளர்ச்சிக்கு செலவு பண்ணலான்னு சொன்னார்.
ம். செலவு பண்ண தேவையில்ல. ஆ.